ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவை நான் வெறும் ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணுறேன். எதுவும் பை பண்ணுறதுக்கும் செல் பண்ணுறதுக்கும் ரெக்கமெண்டேஷன் இல்லை. மார்க்கெட் இங்கே கிராஷ் ஆக போகிற மாதிரி தெரியுது. இதில் எந்த செக்டர்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்துருக்க முடியும், செம்மையாக கீழே விழுந்திருக்கு. இதுக்கான ரீசன் என்ன? நம்ம ட்ரம்ப் பண்ண கரெக்டாக சொன்ன மாதிரியே அவங்களுடைய டரிஃபை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக சொன்னால், ப்ரீவியஸ் டைமில் இந்த டரிஃப் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 25% தான் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து நம்ம ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, ஆகஸ்ட் 27க்குள்ளே இந்த டரிஃப் வந்து இன்னும் 25% எக்ஸ்ட்ரா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சொன்ன மாதிரியே சேமாக 25% ப்ளஸ் 25% போட்டு ஒரு 50% இங்கே டரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த டரிஃப்மே வந்து எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி August 27 night 12:11 12:01 AM இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி நைட்லேருந்து இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். இந்த மாதிரி இன்னும் 25% இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன? ரொம்ப சிம்பிள் தான். ட்ரம்ப் அண்ணன் ரொம்ப சொல்லி பார்த்தாரு, ஐயா நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறீங்களே, அந்த ஆயில் வாங்குறதை நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியாவில் உள்ளவங்க, நம்ம இந்தியா கண்ட்ரியில் உள்ளவங்க, நீ என்னத்தரா சொல்கிறது, நான் என்னத்தை கேட்குறது, அந்த மாதிரி தான் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயில்ஸை வந்து இன்னமுமே மீன்ஸை வாங்குறதை நிறுத்தலை. அதனால் ட்ரம்ப்புமே இங்கே கோவப்பட்டு 25% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு ஈகோ கிளாஸ் தான் நடக்குது. இதில் நல்லா கிளியராக தெரியுது, ட்ரம்ப் சைடில் தான் இங்கே ப்ராப்ளம் இருக்குது, ட்ரம்ப் தாத்தா சைடில். நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. அதனால் நம்மளுடைய இந்தியா பிஎம் பிரைம் மினிஸ்டர் மோடியுமே நம்மளுக்காக ஒரே ஸ்டாண்டில் அவங்க நிற்கிறதுமே கரெக்டு தான். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இங்கே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். இந்த கோர்ஸ் வந்து ரெகுலர் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ 5000 சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ டிஸ்கவுண்ட் ஆஃபர் ப்ரைஸுமே வெறும் ஜஸ்ட் இங்கே 999, அதாவது வெறும் 1000 தான் சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபர் ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஒன் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணதால் நிஃப்டியுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதுலேயுமே நம்மளுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கிறதும் நல்லா கிளியராக இங்கே விசிபிள் ஆகும். நான் நேற்று தான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், அதிலே சொல்லியிருந்தேன் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 24,400லேருந்து எடுத்து 25,100க்குள்ளே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் மார்க்கெட்டிங் வந்து கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் பண்ண நியூஸ் கொண்டு வந்தார். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா செம்மையாக கீழே டவுன்ஃபால் ஆச்சு. ஒரு அரௌண்டு சொல்லிச்சுன்னா 225 பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப மீன்ஸ் டவுன் ஆயிருக்கு நேற்றோட கம்பேரிசன் பண்ணிச்சுனாலும். அண்ட் சேம் டைம் 1% கிட்ட இங்கே நெகட்டிவ்ல தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த நெகட்டிவ் இவ்வளோ இவ்வளோ தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இவ்வளோ இருக்காது. இதை விட இங்கே டவுன்ஃபால் ஆகிறதுக்கும் நல்ல பாசிட்டிவான மீன்ஸ் நியூஸும் பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு இங்கே இம்பாக்ட் ஆயிருக்கு. அண்ட் இந்த நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 24,400 வரைக்கும் கீழே வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே டெஃபினட்டாகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதை விட ஒரு வேளை 24,400 லெவல் இருக்குல்ல, இந்த லெவலை பிரேக் பண்ணிச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதையுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து 23,200 லெவல் இருக்குல்ல, இது வரைக்கும் கீழே விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஒருவேளை இந்த அளவுக்கு கீழே வந்துச்சுன்னா எவ்வளோ டவுன்ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஹைலேருந்து வச்சு நம்ம பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 11% டவுன்ஃபால் வந்து ஆகிறதுக்கான சான்சஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியுது. வெறும் நிஃப்டியில் மட்டும் இந்த அளவுக்கு டவுன்ஃபால் இல்லை 50ல். அதே மாதிரி நம்ம பேங்க் நிஃப்டி பார்த்தாலும் அதையுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். பேங்க் நிஃப்டிலுமே ஒரு அரௌண்ட் வந்து இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு which means இது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 4 டேஸாகவே கீழே டவுன்ஃபால் தான் இருக்குது. அண்ட் அரௌண்ட் இன்றைக்கி பார்த்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து 600 ப்ளஸ் பாயிண்ட் வந்து இங்கே கீழே டவுனாக இருக்குது. அண்ட் நம்ம பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து லாஸ்ட் டேஸோட கம்பேரிசன் பண்ணாலும் 1.25% இங்கேயுமே டவுன்ஃபாலில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி ட்ரம்ப் பண்ண கொண்டு வந்ததால் எல்லா செக்டருமே இங்கே டவுனில் இருக்க கிளியராக பார்க்கலாம். அண்ட் இதுலேயுமே நிஃப்டி எஃப்எம்சிஜி பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் இருக்கிறதுக்கு நல்ல ரீசன் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்றைக்கி க்ளோசிங் பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து பாசிட்டிவ்ல ஒரு நியர் அபவுட் வந்து 0.9% வந்து மீன்ஸ் ஒரு 500 பாயிண்ட் இங்கே பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் நிஃப்டி இது ஆட்டோ செக்டர் இருக்குல்ல, இதுலேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக தான் இருக்கும் வரப்போகிற அப்கமிங் டேஸில். அண்ட் இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இன்றைக்கின்னு இல்லை, ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்காக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நெகட்டிவ் தான் இருக்குது. அண்ட் இன்றைக்கி பார்த்தாலும் வெறும் ஜஸ்ட் 100 பாயிண்ட் இங்கே நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நிஃப்டி ஆட்டோ செக்டரும் சரி அண்ட் சேம் டைம் எஃப்எம்ஜி செக்டரும் சரி, இது ரெண்டுமே எதனால தான் பாசிட்டிவ்ல வரப்போகிற டைம்ஸில் இருக்கும். அதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா நம்ம இந்தியாலையுமே பிஎம் மோடி வந்து ஆகஸ்ட் 15க்கே சொல்லியிருந்தாங்க ஜிஎஸ்டி கட்டுறதுமே அனௌன்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரீஃபார்ம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கவுன்சிலர் வந்து இங்கே மீன்ஸ் மீட்டிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. அந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துச்சுன்னா இது மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான அப்ரோச் தான். அண்ட் சேம் டைமில் எஃப்எம்சிஜி சரி, ஆட்டோ செக்டர் சரி, அண்ட் கன்சியூமர் இங்கே டியூரபிள் செக்டர்ஸ் இருக்குல்ல, இதுலேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான இதெல்லாம் இங்கே பார்க்க முடியும். எதனால் சொல்கிறேன்னா ஜிஎஸ்டி வந்து கட் பண்ணாங்கன்னா நம்ம இந்தியாவில் சேல் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைஸிங் வந்து இங்கே கம்மியாகும். அப்படி ப்ரைஸிங் வந்து கம்மியாகும் போது பப்ளிக் எல்லாமே அவங்களுக்கு வேணுங்கிற அதிக விதமான ப்ராடக்ட் வந்து இங்கே வாங்க முடியும். அண்ட் சேம் டைம் கேஷ் ஃப்ளோவும் இங்கே பப்ளிக் கிட்ட அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். இதனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். எஃப்எம்ஜி செக்டர் இருக்குல்ல, அதில் தான் மோஸ்ட்லி பப்ளிக் வந்து எல்லாமே வாங்குவாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்றாட தேவையாக யூஸ் பண்ணுற ஒரு கன்சியூமர் டியூரபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த செக்டரில் வந்து நல்ல பெட்டராக வந்து பாசிட்டிவாக மொமெண்டம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And same time GST cut பண்ணுறாங்கன்னா வெஹிக்கல்ஸ், இந்த ஆட்டோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயுமே வந்து அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் இங்கே தீபாவளி வரப்போகுது. அதனால் வெஹிக்கல்ஸ் வந்து ஆட்டோ செக்டர்லேயுமே அதிகமான பாசிட்டிவான மூமெண்ட்டுமே இங்கே பார்க்க முடியும். அதனால் ஆட்டோ செக்டர்லையுமே இங்கே பாசிட்டிவான மூமெண்ட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். மார்க்கெட் டவுன் ஆகிறத பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.